Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த புதிய வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா நாகர்கோவில் அடுத்து Asaripallam, அதாவது Asaripallam ஹாஸ்பிட்டல்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு கால் கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஜிஎம்சி நகர்னு சொல்லுவாங்க. இங்கே தான் நம்ம இன்றைக்கி ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வீட்டு ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாடலாக கொடுத்துருப்பாங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் மூணு சென்ட் இருக்குதுங்க. மூணு சென்டில் தான் இரண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த வீடை வந்து நமக்கு தெற்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டினுடைய வீடை கம்ப்ளீட்டாகவே நம்ம நான்கு பக்கமும் சுற்றி வரக்கூடிய அளவுக்கு நல்ல பேஸ் விட்டு தான் கட்டியிருக்காங்க. இப்போ இந்த வீட்டினுடைய கார் பார்க்கிங்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பால்ச்சினர் கார் விடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. இப்போ இந்த வீட்டினுடைய கதவு ஜன்னல் நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரத்தில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ட்ரன்ஸில் ஹால் ரூம் தான் பார்க்குறோம். இந்த ஹால் ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வால் சீலிங்கெல்லாம் வச்சு டிவி ஸ்டாண்ட்லாம் வச்சு நல்ல ஒரு மாடலாக கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு ஹால் ரூமில் இருந்தே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான படிக்கட்டும் ஹால் ரூமில் இருந்து தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமாக தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாடலாக கொடுத்துருப்பாங்க. அந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாடலாக அருமையாக கொடுத்துருப்பாங்க. அதே போல் இந்த பெட்ரூமுக்கு நமக்கு வால் சீலிங் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாடலாக அமைச்சிருப்பாங்க. அதே போல் நமக்கு இந்த பெட்ரூம்லேயும் ஜன்னல் வசதிகளும் இருக்குது. அதே போல் கபோர்டு ஒர்க்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா எந்த பெட்ரூமுமே சின்ன பெட்ரூம் கிடையாது, எல்லாமே பெரிய பெட்ரூம் தான் கொடுத்துருப்பாங்க. அதே போல் இந்த பெட்ரூமுக்கு நமக்கு அட்டாச் பாத்ரூம் வசதியும் இருக்குதுங்க. அதே போல் இதில் இருக்க கோப்பைகள்லாம் பார்த்திங்கன்னா டைல்ஸு கோப்பைகள்லாம் வந்து நல்ல ஒரு விலை உயர்ந்த இதை தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் ஹால் ரூம்லேயே இருந்து நமக்கு காமனாக இருக்கக்கூடிய பாத்ரூமையும் பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா டைனிங் ஹால் தான் பார்க்குறோம். டைனிங் ஹாலை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாடலாக கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் நிறைய வீடுகளில் பார்த்துருப்பீங்க, டைனிங் ஹால் வந்து இந்த மாதிரி ஒரு மாடல் இருக்காது. இந்த டைனிங் ஹாலில் பார்த்திங்கன்னா நல்ல மாடலாக அருமையாக கொடுத்துருப்பாங்க. அதே போல் நமக்கு டைனிங் ஹாலும் நல்ல ஒரு பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் ஹாலில் இருந்தே நமக்கு வெளியே போகக்கூடிய அளவுக்கு ஒரு பாதையும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன். கிச்சன் பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு பெரிய ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல இடவசதி விட்டு இந்த கபோர்டு ஒர்க்கு டைல்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாடலாக கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு ஜன்னல் வசதியும் இருக்குது கிச்சனில். கபோர்டு ஒர்க்கு டைல்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க, நல்ல ஒரு மாடலாக இருக்குங்க. அதாவது இந்த வீடை வந்து நீங்கள் நேரில் பார்க்கும்போது இந்த வீடு உங்களுக்கு பிடிக்குங்க, நல்லா பிடிக்கும். ஏன்னா நீங்கள் அந்த பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு நல்லா இஷ்டப்படும். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டினுடைய பின்புறமும் நமக்கு பரிமாறக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன இட வசதி கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோரை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரை பார்க்குறீங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு அழகான ஒரு வால் சீலிங் கொடுத்து இந்த ஹால் ரூமை அமைச்சிருக்காங்க. இந்த ஹாலை பார்த்தீங்கன்னா நல்ல பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த ஹாலுக்கு நமக்கு ஜன்னல் வசதிகளும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பெட்ரூமை தான் பார்க்குறோம். அதாவது இந்த வீட்டுக்கு மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குதுங்க. இந்த மூணு பெட்ரூமே பார்த்திங்கன்னா நல்ல மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி நல்ல பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வால் சீலிங், டைல்ஸு, ஷோகேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருப்பாங்க. அதாவது கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக பண்ணியிருப்பாங்க. இதே போல் இந்த பெட்ரூமுக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் வசதியும் இருக்குதுங்க. அதாவது இந்த பாத்ரூம் பார்த்திங்கன்னா டைல்ஸு, கோப்பைகள் எல்லாமே விலை உயர்ந்த இதை தான் வச்சுருக்காங்க. அதே போல் இந்த வீடையும் நல்ல ஒரு மாடலாக தரமாக கட்டியிருக்காங்க. அதாவது உறுதியாக கட்டப்பட்ட ஒரு பில்டிங் தாங்க இது. ஒரு சின்ன கிராக்கோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப நீட்டாக கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம மூணாவது பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூமுக்கும் வால் சீலிங், அது கபோர்டு ஒர்க்கு, ஜன்னல் வசதிகள் எல்லாமே, அதாவது அட்டாச் பாத்ரூம் வசதியிலேருந்து எல்லா வசதிகளும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஒரு கோடியே பத்து லட்சம் தான் கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம் தான் ஃபைனலாக கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. அதாவது இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ளாட்டில் தான் இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. அதாவது கம்ப்ளீட்டாகவே வீடுகள் தான் நிறைந்து இருக்குது. நிறைந்த வீடுகள் கம்ப்ளீட்டாக நிறைந்த இடத்துல தான் நம்ம இன்றைக்கி இந்த வீட்டை ப்ரமோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துகிட்ருக்கோம். Okay friends, thank you.